AyyanarThunaiயில அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சேரன் லெட்டர் எழுதி வச்சுட்டு வீட்டை விட்டு வெளியே போயிடறாரு. அதை பார்த்து பல்லவன் வீட்டில் எல்லாத்துட்டையும் சொல்லவும் எல்லாரும் பதறி போய் ஆளுக்கு ஒரு பக்கம் தேட ஆரம்பிக்கிறாங்க. நடேசன் உள்பட எல்லா பக்கமும் தேடிக்கிட்டு இருக்கையில் எந்த பக்கமுமே சேரனை கண்டுபிடிக்க முடியலை. தேடிக்கிட்டு இருக்கையில் இடையில அனீஸை பார்க்குறாப்புல சோழன். அனீஸை பார்த்துட்டு கேட்குறாப்புல, அனீஸு சேரன் நான் காலையிலேருந்து காணா, எங்கேயாவது வந்தாரா பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறாப்புல. இல்லையே, நேற்றே எங்களுக்கு எல்லா வேலையும் சொல்லிட்டு தான் போனார், இன்னைக்கு வரலேன்னு தான் சொல்லிட்டு போனார் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அனீஸ் முகத்துலையும் ஒரு பதட்டம் தெரியுது, எதையோ மறைக்கிற மாதிரியும் தெரியுது. அதை வந்து அவரும் சொல்லலை. சோழன் வந்து இருந்த பதட்டத்தில் அனீஸ் முகத்தை கவனிக்கலை. ஏன்னா அனீஸ் எதையோ மறைக்கிற மாதிரி தான் இருக்குது. சேரன் ஒரு வேளை வந்து அனீஸ்கிட்ட சொல்லிட்டு அனீஸுக்கு மட்டும் சேரன் இருக்கிற இடம் தெரியுமா என்னன்றது தெரியலை. ஆனால் வந்து அனீஸை பார்க்கையில அப்படித்தான் தெரியுது. அனீஸுக்கிட்ட சேரன் வந்து எதையும் என் தம்பியிட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கூட போயிருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அனீஸ் முகமே சரியில்லை. சோழன் கேட்கையிலேயே அனீஸு சொல்லலாமா வேணாமான்னு பதட்டத்தோடு தான் சொல்கிறாரு. ஆனால் தெரியலைன்னு ஒரே வார்த்தையில் சொல்லிட்டும் போயிடுறாரு. இதை கேட்டு ரொம்பவே மனசு உடஞ்சி சைட்டுக்கு ஃபுல்லாக போய் தேட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு சைட்டில் கூட அவர் இல்லை. நிலா வீட்டில் தான் இருக்காங்க. எல்லாரையும் போய் தேட சொல்லிட்டு வீட்டில் பதட்டத்தோடு இருக்காங்க. நடேசன் வீட்டுக்கு கஸ்தூரியும் கஸ்தூரி அண்ணனும் வர்றாங்க. சோழா எங்கேடா இருக்க? டே சேரனை காணாமாடா, என்னடா நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி பதட்டத்தோட உள்ளே வர்றாங்க. உள்ளே வந்ததும் அவங்கள கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல நிலா. நிலா பார்த்துட்டு சொல்கிறாங்க, என்ன அவர் காணாம போனது சந்தோஷத்தோட கேட்க வந்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. என்னம்மா இப்படி சொல்கிற? ஆயிருந்தே நாங்கள் அண்ணன் தங்கச்சி அடிச்சுக்கிட்டாலும் என்னதான் இருந்தாலும் அண்ணன் மகன் காணாமல் போனதை நான் எப்படி சந்தோஷத்தோட வந்து கேட்பேன்னு நீ நினைக்கலாம். எதுக்காக காணாமல் போனேன் எங்களுக்கு ஒன்றுமே புரியலை, இப்போதான் அரச புரசலாக கேள்விப்பட்டோம் அப்படின்னு சொல்லி கஸ்தூரி சொல்கிறாங்க. அதை நம்பலாமா நம்பக்கூடாதான்ற முடிவு கூட அவங்களுக்கு எடுக்க தெரியலை நிலாவுக்கு. ஏன்னா ஒவ்வொரு டைமும் அந்த குடும்பத்தை கரைச்சி கொட்டினவங்க அவங்க ரெண்டு பேரும் தான், அண்ணனும் தங்கச்சியும். இப்போ நல்ல பிள்ளை மாதிரி அங்கே வந்து சீனை போடவும் அவங்கனால நம்ப முடியலை. இது உண்மையா பொய்யா, உண்மையிலே உங்கள் பாசத்தோட தான் வந்து விசாரிக்கிறாங்களா அப்படின்றது அவங்களால புரிஞ்சுக்கிற முடியலை நிலானால. அப்போதான் கஸ்தூரி கேட்குறாங்க நிலாவை பார்த்து, என்னம்மா இன்னும் எங்கள் மேலே நம்பிக்கை வரலையா? உண்மையிலே சேரன் காணாமல் போன பதட்டத்தோடு தாம்மா வந்து கேட்குறோம். ஏன் நிலா வீட்டில் யாரையும் காணாமே, எல்லாரும் தேட போயிருக்காங்களா, ஏதாவது ஃபோன் பண்ணி சொன்னாங்களா, எங்கேயாவது சேரன் இருக்கானா அப்படின்ட்டு ரொம்ப அக்கறையோடு கேட்குற மாதிரி கஸ்தூரி கேட்குறாங்க. அப்போ கஸ்தூரி அண்ணனும் சொல்கிறாப்புல, நடேசன் ஏதாவது ஃபோன் பண்ணானா, எங்கேயும் இருக்கானா அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. இல்லை, யாருமே போனவங்க இன்னும் வீட்டுக்கு வரல, எந்த ரிசல்ட்டுமே இன்னும் தெரியலை, நானே பதட்டத்தோடு இருக்கேன், சேரனை நான் இப்படி பண்ணுவாருன்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லவும், ஏம்மா என்னதாம்மா நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க கஸ்தூரி. கஸ்தூரி கேட்குறாங்க, நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா? நேற்று பொண்ணு வீட்டுக்காரங்க ஏதோ வந்துட்டு அவங்க குடும்ப சோசியரை கூட்டிகிட்டு வந்து என்னமோ சேரன் சாதகத்தில் ஏதோ பெண் தோஷம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்களாம்ல, அதனால தான் அவன் மனசு உடஞ்சி போயிட்டானா அப்படின்னு கேட்குறாங்க. அதுதான் உண்மை. நேற்று பூரா ஆள் டல்லாவே இருந்தார் அண்ணன். அண்ணன் எதையும் பெருசாக எடுக்காது அப்படின்ட்டு எல்லாருமே அண்ணனை மலை போல் நம்பி இருந்தோம். ஆனால் அண்ணன் இப்படி பண்ணுவார்னு நாங்கள் யாருமே நினச்சி கூட பார்க்கல. எல்லாருமே மனசு உடஞ்சி ஆளுக்கு ஆள் தேட ஆரம்பிக்கிறாங்க. நல்லபடியாக வந்துடணும் தான் நானும் தெய்வத்தை வேண்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி நிலா சொல்கிறாங்க. அதுக்கு கஸ்தூரி சொல்கிறாங்க, சேரன் குணத்துக்கு அவனுக்கு ஒன்றும் ஆகாதுமா, நீ பயப்படாத அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கையிலே நடேசன் உள்ளே வர்றாரு. நடேசன் உள்ளே வந்ததும் நடேசன் வந்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்துட்டு, இப்போ எதுக்கு வந்தீங்க, என் வீட்டில் இலை விழுந்துருச்சுன்னு வந்து விசாரிக்க வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான வார்த்தையில நடேசன் விட்றாரு. அப்போ தான் வந்து கஸ்தூரி, என்னென்ன இப்படி பேசுகிற, ஆயிரந்தே இருந்தாலும் நம்ம அண்ணன் தம்பிக்குள்ளே 1000 பிரச்சனை இருக்கலாம், அதுக்காக நீ இவ்வளோ பெரிய வார்த்தையை சொல்லலாமா? சேரன் இந்த வீட்டிலேயே வந்து சேரன் தான் எல்லார் மேலேயும் பாசமாக இருக்கிறவன். அன்னைக்கு சேரன் மட்டும் மனசு வைக்கலைன்னா என் பிள்ளைக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்குமா? என் மக வீட்டை விட்டு ஓடியாந்தும் அவன் அம்மா அப்பா சொல்கிற மாப்பிள்ளையை கட்டிக்க அவங்களுக்கு ஒரு அவமானம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு சேரன் பார்த்து என் பிள்ளைய எங்களோட அனுப்பிச்சு வச்சான். அப்படிப்பட்டவன் இன்னைக்கு வீட்டை விட்டு வெளியே போயிட்டான்னு தெரிஞ்சோம் நாங்கள் எப்படி இருக்க முடியும்? உனக்கும் எனக்கும் வேணா 1000 பகை இருக்கலாம், அதுக்காக அவன் என் அண்ணன் மகன் தானே, அவன் எல்லார் மேலேயும் பாசமாக இருக்கக்கூடியவன், அப்படியாப்பட்டவன் இந்த வீட்டை விட்டு போயிட்டானா? ஏன்னா நீ வந்து ஒரு பொறுப்பு இல்லாமல் இருந்தவன். சேரன் வந்து இந்த பிள்ளைகளை தாய்க்கு தாயா தகப்பனுக்கு தகப்பனா இந்த தம்பிகளை வளர்த்தேன், நீ அப்படியே விட்டுட்டு போயிடுவ. ஆனால் இன்னைக்கு இவங்க இந்த நிலைமைக்கு ஆளாகி இருக்காங்கன்னா அதுக்கு சேரன் தான் முழு காரணம். அப்படியாப்பட்ட பையன் வீட்டை விட்டு போயிட்டான், எங்களுக்கே இப்படி இருக்குன்னா உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு எப்படி இருக்கும்? ஏனே இப்படி புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிற? உண்மையிலே நான் அக்கறையோடு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழுகுறாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல நடேசன். உண்மையிலே இவ உண்மையிலே அழுகிறாளா இல்லை சீனை போடுறாளா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனால் அவர்னாலையும் தாங்க முடியலை. கஸ்தூரி அழுகவும் அவரும் அழுக ஆரம்பிச்சிடறாரு. அப்போ தான் வந்து நடேசன் அண்ணனும், டேய் நடேசா அழுகாதடா, உன் மகன் எங்கேயும் போக மாட்டான்டா, வந்துருவான்டா, சேரன் அப்படியெல்லாம் போயிட மாட்டான்டா, அவன் தம்பியெல்லாம் நினச்சாவது கண்டிப்பாக வீட்டுக்கு அவன் திரும்பி வருவான்டா, அப்படியெல்லாம் நீ நினைக்காதடா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் அண்ணனும் நடேசனை ஆறுதல் படுத்துறாரு. அவரும் அழுகுறாரு. இதை பார்த்து நிலா ரொம்பவே ஆச்சரியப்படுறாங்க.